உங்க வீட்டுல செய்வினை தோஷம் இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் இருக்குமானால், அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சந்தேகங்கள் உடனே தோன்றும். அதாவது வீட்டில் ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்படும் பொழுது, ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும் பொழுது, நம்ம வீட்டில் ஏதாவது செய்வினை தோஷம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். அந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றும் பொழுது இதற்காக பத்தாயிரம் இருபதாயிரம் என்று போய் செலவு செய்ய வேண்டாம். நாட்டு மருந்து கடையில கிடைக்கக்கூடிய துளசி, குங்குளியம், மருது, நாயுருவி, வசம்பு, பேய்ப்புடல், அரக்கு, பெருங்காயம், வெண்கடுகு, மருதாணி இந்த பத்து விதமான பொருட்களையும் வீட்டில் வாங்கி வந்து அரைத்து வைத்துக்கொண்டு தினந்தோறும் காலையும் மாலையும் வீட்டில் தூவம் போட்டுக்கிட்டே வாங்க. வீடு முழுவதும் காட்டிட்டு வரணும், எந்த கேப்பும் விடக்கூடாது, மூளை முடக்கில் எல்லாம் காட்டிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா செய்வினை தோஷங்கள் விலகி ஓடும், தூராவிகள் மிரண்டு ஓடும், எந்த விதமான கெட்ட சக்திகள் வீட்டில் இருந்தாலும் விலகி ஓடும். குலதெய்வத்தின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்.